இவை யாவும் கடவுளின் செயலே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இவை யாவும் கடவுளின் செயலே. எவை யாவும்? நாம் வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்து இறந்தார். இது கடவுளின் செயல். நாம் பரிசுத்தமாக்கப்படுவதற்காக பாவரூபத்தை இயேசு கிறிஸ்து பெற்றார், பாவநிலையை ஏற்க செய்தார். இது கடவுளின் செயல். எல்லாவற்றுக்கும் மேலாக பழையன கழிந்து புதியன மலர்ந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாறுவது கடவுளின் திட்டமாய் இருந்தது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தால் புதிய படைப்பாய் மாறுகிறான், புதிய சிருஷ்டியாய் மாறுகிறான். பழையது மறைந்து போகிறது, புதியன மலர்கிறது. இதுவும் கடவுளின் செயலே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த கடவுளுடைய செயல் என்ன செய்கிறது என்று சொன்னால், நமக்காக இறந்தார், நமக்காக பாவ நிலையாக மாறினார், நமக்காக மன்னிப்பு கொடுத்தார், நமக்காக இரத்தம் சிந்தினார், நம்மை பரிசுத்தமாக்கினார், கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாற்றினார். எதற்காக? கடவுளோடு ஒப்புரவாக்குவதற்காக, கடவுளோடு இணைப்பதற்காக. நாமும் இத்தகைய நிலைப்பாட்டில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு கடவுளோடு ஒப்புரவாக்கப்படுவதற்கான வழிகளை மேற்கொள்ளுவோம். ஒப்புரவாகியிருந்தோம் என்று சொன்னால் அவற்றை நிலைத்திருப்போம். ஒப்புரவு ஆகாதவர்கள் ஒப்புரவாகின்ற வழிகளை ஆய்ந்து அதில் தொடர்ந்து பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.